Actress Janani Iyer அவங்களோட லாங் டேர்ம் ஃப்ரெண்டான ரோஷன் சாயின்றவங்க வந்து பார்த்திங்கன்னா engagement பண்ணியிருக்காங்க. அந்த ஹாப்பி மூமெண்ட்டை தன்னோட சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணதும் அவங்க கூட ஒர்க் பண்ணுற ஆர்டிஸ்ட், அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாரும் அவங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு வந்துட்டுருக்காங்க. JANANI IYER வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மற்றும் மலையாளங்களில் நிறைய திரைப்படங்களை ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அவன் இவன் மூவியில் தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லலாம். அதனை தொடர்ந்து நிறைய தமிழ் படங்களை நடிச்சிட்டாங்க. விண்மீன் விண்மீன் இந்த சாங் கூட எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூவிலையும் வந்து சூப்பரான ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருப்பாங்க. நிறைய மெயின் ரோலில் தான் ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சப்போர்ட்டிங் ரோலில் நடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மேரேஜ்க்கு அப்புறமும் நிறைய திரைப்படங்களை கமிட் ஆயிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து கண்டிப்பாக முடிச்சுட்டு தான் நெக்ஸ்ட்டு வந்து அவங்களோட மேரேஜ் லைஃப்பில் இருக்க போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து திரைப்படங்களை நடிப்பேன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஏப்ரல் 11ஆம் தேதி அவங்களோட engagement ரொம்ப சிறப்பாக வந்து முடிஞ்சிருக்கு. அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்னு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே இன்வைட் பண்ணி சிம்பிளாக அழகாக வந்து வச்சுருந்தாங்க. இதில் ரெண்டு பேருமே பார்க்க அவ்வளோ லவ்லியாக இருந்தாங்க. Janani Iyer Bigg Boss Tamil season 2ல் வந்து ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக வந்தாங்க. தேர்ட் ரன்னர் அப்பாக வந்திருந்தாங்க. 20க்கும் மேற்பட்ட திரைப்படங்களை ஆக்ட் பண்ணியிருக்காங்க. மலையாளம் இண்டஸ்ட்ரியிலும் நிறைய மூவிஸில் வந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க கட்டிக்கு போகிற சாய் ரோஷன் ஷாம் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கமர்ஷியல் பைலட், துபாயில் வந்து ஒர்க் பண்ணிட்டு வந்துட்டுருக்காரு. பைலட் இதில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரைனிங் கொடுக்குறதுலையும் வந்து இருக்காருன்னு வந்து ஒரு நியூஸ் நம்ம கேள்விப்படுறோம். ஸோ இவங்க வந்து அவங்களோட திருமண வாழ்க்கையில் வந்து ஹாப்பியாக இருக்கணும்னு சொல்லி நம்மளோட வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கலாம். அவங்களோட மேரேஜ் கூடிய சீக்கிரம் நடக்க இருக்கிறதாகவும் ஃபேன்ஸ் சொல்லியிருக்காங்க. டேட்டு கூடிய சீக்கிரமே ரிவீல் பண்ணுறதாகவும் ஜனனி சொல்லியிருக்காங்க. ஜனனி நாயருக்கு உங்களோட வாழ்த்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. For more exclusive updates and videos, please subscribe our channel.